என்ன டாக்டர் அம்மா சொல்லுவீங்க? என்ன பாட்டியம்மா உங்களுக்கு புரியலையா?
எத்தே அது வந்து
ஏ பரிமளா, என்ன அப்படியே ஒண்ணும் புரியாத மாதிரி சில கணக்க நின்னுகிட்டு இருக்க? நான் நினைச்சேன்னு சொன்னோம்ல, அந்த விஷயம்தான். பரிமளா, நீ ஆச்சியாக போற. உன் மருமக chinna ponnu மாசமா இருக்கா. மருமகள அப்படியா? எனக்கு கை ஓட மாட்டேங்கே, காலு ஓட மாட்டேங்கே. chinna ponnu, அப்படின்னா நான் அத்தையாக போறேனா?
ஆமாக்கா.
ஐயோ ஐயோ, என்ன சந்தோஷமா இருக்கு எனக்கு. முதல்ல என் மவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணுமே. பொண்ணு தாயி, 2 நாளா ஒரே கெட்ட கனவா வருதேன்னு எவ்வளவு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தேன் பத்தியா? பரிமளா, அதான் நான் சொன்னோம்ல, பகல் கனவெல்லாம் பலிக்காது, நீ ஒண்ணும் பயப்படாத, எல்லாம் நல்ல விஷயமா தான் நடக்கும்னு. ஆமா பொண்ணு தாயி, நீ சொன்ன மாதிரி நல்லதுதான் நடந்திருக்கு. ஐயோ, எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆமா, உங்க வீட்டுக்கு வாரிசே வர போகுதுல்ல, பின்ன சந்தோஷமா தானே இருக்கும். எம்மாடி டாக்டர் அம்மா, மருமகளுக்கு மாத்திரை மருந்தெல்லாம் எழுதி கொடுத்திருக்கீங்களாமா? ஆமா பாட்டியம்மா, எழுதி கொடுத்திருக்கேன். உங்க மருமகளை நல்லபடியா பாத்துக்கிடுங்க. அதுல என்ன சந்தேகம்? பரிமளா மருமகளா பம்பரமா கரங்கி பாத்துக்கிடுவாள. ஆமா, எனக்கே உங்களை பார்க்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு. உங்க மருமகளை நான் சொல்லாண்டா, நீங்களே நல்லபடியா பாத்துக்கிடுவீங்களே. ஆமா, இனிய மருமகளை பாத்துக்கிட வேண்டிய வேலை தானே எனக்கு முக்கியமான வேலையே. இங்க பாரு மருமகளை, இனி நீ வீட்டுல ஒரு வேலையும் பார்க்கப்படாது, எல்லா வேலையும் நான் தான் பாத்துக்கிடுவேன், சரியா?
எத்தே அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, வீட்டு வேலையெல்லாம் நான் பார்க்கலாம்.
இங்க பாரு மருமகளே, எனக்கு தெரியும் ஒரு 5-6 மாசம் ஆகுறது வரைக்கும் எல்லா வேலையும் நான் தான் பாத்துக்கிடுவேன். நீ நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தா மட்டும் போதும், சரியா? ஏ அப்பா, மருமக மேல மாமியாருக்கு என்ன பாசம். டாக்டர் அம்மா, அப்ப நாங்க கிளம்பலாம்ல? ஆமாக்கா கிளம்பலாம். இவங்கள மட்டும் பத்திரமா பாத்துக்கிடுங்க. சரிங்க டாக்டர் அம்மா. மரகதம், நம்ம வரும்போது ஆட்டோல வந்த பத்தியா? இனிய மருமகளை கூட்டிட்டு ஆட்டோல போக கூடாது, நம்ம கார்ல தான் போகணும். சரிங்க பரிமளா பாட்டி, கார்லயே கூட்டிட்டு போவோம் உங்க மருமகளை. மருமகளை கிளம்புவோமா? ஜூஸ் ஏதாவது வாங்கி தரட்டாமா?
எத்தே இப்ப எனக்கு எதுவுமே வேண்டாம் தே, வீட்டுக்கு போவோம்.
chinna ponnu, உங்க மாமியார் இங்க ஆஸ்பத்திரியில வச்சே உன்னை கவனிக்க ஆரம்பிச்சிட்டாவல. ஆமா பின்ன, என் மருமகளை நான் தானே கவனிச்சுக்கிடுவேன். சரிங்க பரிமளா பாட்டி. எனக்கு ஆச்சின்னு ப்ரமோஷன் வாங்கி கொடுக்க போறேன் என் மருமவ. எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா மரகதம்? சரிதான் பரிமளா பாட்டி. சரி மருமகள, வா கிளம்புவோம், மெதுவா எந்திரிச்சு வா.
ஆ சரிங்க தே, டாக்டர் அம்மா போயிட்டு வரேன்.
சரிம்மா, போயிட்டு வாங்க. நான் எழுதி கொடுத்திருக்க மாத்திரை எல்லாத்தையும் கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்டுருங்க.
ஆ சரிங்க டாக்டர்.
அப்புறம் அடுத்த மாசம் செக்கப்புக்கு வந்துருங்க, சரியா? சரிங்க டாக்டர்மா. என் மருமகளை நல்லபடியா பாத்துக்கிடுது, அப்புறம் மாத்திரை மருந்தெல்லாம் ஒழுங்கா நேரத்துக்கு கொடுக்குது, அப்புறம் கரெக்டா அங்க ஆஸ்பத்திரிக்கு செக்கப்புக்கு கூட்டிட்டு வர்றது எல்லாம் என் பொறுப்பு. அப்புறம் என்ன chinna ponnu, உங்க மாமியார் தான் எல்லாத்தையும் பாத்துக்கிடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க நல்லா ஹாப்பியா இருங்க.
ஆ சரிங்க டாக்டர்.
எம்மாடி டாக்டர்மா, நாங்க போயிட்டு வரோம்னா. சரிங்க பாட்டி. டாக்டர்மா, நல்ல விஷயம் சொல்லிருக்கிய, எங்க வீட்டுக்கு நீங்க கண்டிப்பா ஒரு நாள் விருந்துக்கு வரணும். சரிங்க பாட்டியம்மா, கண்டிப்பா வரேன். உண்மையாதாம்மா சொல்லுதேன், உங்ககிட்ட நான் பேச்சுக்கு சொல்லல, கண்டிப்பா நீங்க வரணும். கண்டிப்பா வரேன் பாட்டி. சரிம்மா, அப்ப நாங்க போயிட்டு வரோம்னா. சரிங்க பாட்டி.
ஐயோ ஐயோ, என்ன மீன் செல்லம், ஒரே சிரிப்பு மழையால இருக்கு. ஏக்கா, உங்களை நினைச்சுதான்க்கா சிரிச்சேன். என்னது, என்ன நினைச்சு சிரிச்சியா? ஏன் என்ன பார்த்தா உனக்கு காமெடி பீஸ் மாதிரி தெரியுதோ? ஏக்கா கோவப்படாதீக்கா, உங்களை நினைச்சு நான் சிரிச்சேன்னு தானே சொல்லுவேன். உங்களை நினைச்சு நான் கண்ணீர் விட்டு கதறினாதான் நீங்க வருத்தப்படணும், கோவப்படணும். ஆனா நான் சிரிக்கதானே செஞ்சேன், அதனால உங்களுக்கு புண்ணியம் தான் வந்து சேரும். என்னது புண்ணியமா? சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, எதுக்கு சிரிச்ச அதை சொல்லு முதல்ல. ஏக்கா, நம்ம ரெண்டு பேரும் காத்து மேல காத்து கீழே காத்து சைடுல அப்படி டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம்ல, அப்ப உங்க மாமியார் என்ன சொன்னாவோ? எங்க மாமியார் என்ன சொன்னாவோ? வீட்ல துணியெல்லாம் துவைக்காம அழுக்கு நாரி போய் கிடக்கு, நீ என்னடான தெருல கிடந்து டான்ஸ் ஆடிட்டு குப்பை மேடு மாடு பாடிட்டு கிடக்குன்னு சொன்னாவுல்லக்கா. அத நினைச்சுதான் எனக்கு ஒரே சிரிப்பு பாத்துடுங்க. பாரு மேனகா, நம்ம நாட்டுக்கு நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சிறு சிறு அவமானங்கள், சிறு சிறு தடைகள் எல்லாம் வரத்தான் செய்யும். நாம அதையெல்லாம் எதிர்கொண்டு நம் இலக்கை நோக்கி சென்று கொண்டே இருக்க வேண்டும். அழுக்கு துணி தானே, அதையெல்லாம் துவைச்சுக்கிடலாம். ஆனா நல்லது செய்யணும்னு நினைக்கும் போது அதை கரெக்டான நேரத்துக்கு செஞ்சாதான் நமக்கும் நன்மை கிடைக்கும். அது சரிக்கா, இப்போ மரகதக்காவோட அண்ணன் மகன் அந்த பையன் நம்ம அஞ்சுவுக்கு நல்ல ஜோடி பொருத்தமா தான் இருப்பான் பாத்தீங்களா? ஆமா, ஜோடி பொருத்தம் அமோகமாலாம் இருக்கும். இக்கா, நாம முடிவெடுத்திருக்கோம்ல, அவங்க வீட்டுல போய் நம்ம பேசி அஞ்சுவையும் அந்த பையனையும் சேர்த்து வைக்கணும்னு. நம்ம என்னக்கா முடிவு பண்ண போறோம்? அதைத்தானே இப்படி மரத்தடியில உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கு எப்படியும் ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியாவை நம்ம செயல்படுத்திட வேண்டியதா. ஆமாக்கா, எப்படியாவது நம்ம கஷ்டப்பட்டாவது மரகதக்கா கிட்ட நல்ல பேரு வாங்கணும். ஆமா மேனு செல்லம், நம்ம பேரு நம்ம தெரு பூரா நாரி கிடக்கு. அந்த நாத்தத்தை எல்லாம் மாத்தணும் பத்தியா? அதுக்காக மெயினா மரகதக்கா கிட்ட தான் நல்ல பேரை வாங்கணும். ஆமாக்கா, நீங்க சொல்லுத மாதிரி மரகதக்கா கிட்ட தான் முதல்ல நல்ல பேரை வாங்கணும். ஆமா, அப்பதான் பழையபடி மரகதக்கா வீட்டுல போய் கூட்டு குழம்புன்னு நிம்மதியா போய் வாங்கி சாப்பிட முடியும். ஏக்கா, ஒரு ஐடியா. என்ன வேணும் செல்லம், உனக்கு அதுக்குள்ள ஐடியா வந்துட்டா? சொல்லு சொல்லு பாப்போம். ஏக்கா, பேசாம மாமோய் ஓ பொண்ண குடு. ஏக்கா, அதே மாதிரி பேசாம அவங்க வீட்ல போய் மாப்பிள்ளைய கேட்டா என்ன? சொல்லுங்கக்கா, இந்த ஐடியா சூப்பரா இருக்குல்ல? ஆமா ஆமா, நம்ம போய் கேட்ட உடனே இந்தாங்க மாப்பிள்ளை அப்படின்னு நம்ம கையில தந்து விட்டு அனுப்பிடுவாங்கல்ல. ஆள பாரு. ஏக்கா, அட மேனு செல்லம், இங்க பாரு, மரகதக்காவுக்கும் அவங்க அண்ணனுக்கும் பிரச்சனை எதுவும் இல்லாம சும்மா சாதாரணமா பேசி எடுத்து இருந்தாங்கன்னா நாம இந்த மாதிரி போய் கேட்கலாம். ஆனா அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பல வருஷ போராட்ட பிரச்சனை எல்லாம் இருக்குல்ல. ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். நம்ம பாட்டு இந்த மாதிரி போய் கேட்டோம்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் அவங்க வீட்டுல கிடக்கப்பட்ட பழைய வாரியலால நம்மள சாத்து சாத்துன்னு சாத்தி போடுவாவோ. ஆமா ஆமா, ஏற்கனவே எங்க தெருவுல எல்லார்கிட்டையும் நம்ம வாரியலால அடி வாங்கியாச்சு. இனி பக்கத்து ஊர்ல போய் வாரியல் அடி தாங்கன்னு கேட்டா வாங்கிட்டு வரணும். சிரிப்பாதான் வருது. மீன் செல்லம், பேசாம பண்ணிடுவோமா? என்னக்கா என்ன ஐடியா சொல்லுங்க. பேசாம ஒரு கட்டப்பை எடுத்துட்டு நேரா அவங்க வீட்டுக்கு போயிடணும். மரகதக்கா மைனிக்கிட்ட எக்கா கொஞ்சம் போல குழம்பு கூட்டிருந்த தாங்கக்கான்னு கேட்டோம்னு வச்சுக்க, அவங்க குழம்பு கூட்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த சமயத்துல நம்ம மாப்பிள்ளைய பத்தியும் பொண்ணை பத்தியும் பேசினா என்ன? என்ன மீனா இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? பின்ன என்னக்கா, குழம்பு கூட்டு வாங்குறதுக்கு இங்க இருந்து கட்டப்பை எடுத்துட்டு பஸ் ஏறி அவங்க வீட்டுக்கு போகணுமாக்கும். ஏற்கனவே மரகதக்கா வீடு கமலக்கா வீடுன்னு வீடு வீடா போய் குழம்பு கூட்டெல்லாம் வாங்கி அசிங்கப்பட்டுட்டு இருக்கியோ, இப்ப பஸ் ஏறி போய் அவங்க வீட்டுல அசிங்கப்பட்டுட்டு வரணுமா? நீங்க மட்டும் அவங்க வீட்டுல போய் குழம்பு கூட்டுன்னு வாங்க போனேன்னு வச்சுக்கிடுங்க, அந்த விஷயம் மரகதக்காக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான். பஸ் ஏறி போய் என்ன அசிங்கப்படுத்துவியான்னு மரகதக்கா இங்க இருந்தே வாரியலால விளாசு விளாசுன்னு விளாசி விடுவாவோ. ஆமா ஆமா, அதுவும் சரிதான். ஏற்கனவே கோபத்துல இருக்கவோ மரகதக்கா நம்ம மேல, இதுல இன்னும் கொஞ்சம் கோபத்தை ஏத்தி விட்டுட்டோம்னா அவ்வளவுதான், குடிக்க பச்சை தண்ணி கூட தர மாட்டாவோ. எவ்வளவு தூரம் யோசிச்சாலும் ஒரு நல்ல ஐடியாவே வர மாட்டேக்க. ஏக்கா பேசாம நம்ம ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போய் வாசல்ல நின்னுகிட்டு, அடியே உங்க மகனை எங்க மரகதக்கா மகளுக்கு கட்டி வைங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டோம்னு வச்சுக்கிடுங்க. பழைய தேஞ்சு போன வாரியலு, கக்கூசு கழுவக்கூடிய பிரஸ், அப்புறம் மாப்பு ஸ்டிக்கு எல்லாம் வீட்டுக்குள்ள இருந்து தூக்கி எறிவாங்க நம்ம மேல. பரவாயில்லையா? சாத்தாடி, எல்லாம் புதுசா இருந்தா கூட எல்லாத்தையும் கேட்ச் பிடிச்சி வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துடலாம், எல்லாம் பழசாலாம் இருக்கும். சரிக்கா விடுங்க, நாம தான் நல்லது பண்ணணும்னு மனசுல நினைச்சிட்டோம்ல, அப்ப நமக்கு நல்ல ஐடியாவா தான் வரும். அது வரைக்கும் காத்திருப்போம். என்ன கிரிஜக்கா எங்கேயோ வேகமா போற மாதிரி இருக்கு. ஏக்கா, அன்னைக்கு 60 ரூபா செயின ஒரு கல்லை களவாண்டிட்டு போனாம்ல, அதே மாதிரி இன்னைக்கு 50 ரூபா வளையல ஏதாவது கல்லை களவாண்டிட்டு ஓடி போயிருப்பா. அவனை பிடிக்கதான் கிரிஜக்கா ஒரே ஓட்டமா ஓடுதா போலுக்கு. எவ்வளவு திமிருட்டி உனக்கு, எப்படி நக்கலா பேசிக்கிட்டு இருக்க? ஏக்கா, நான் நடந்தது தானே சொன்னேன். நாங்களும் தங்க செயினெல்லாம் அந்த கல்லை களவாண்டிட்டான்னு சொல்லி அவனை அடிச்சு மிதிச்சு துவைச்சுலாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் நீங்க சொல்லி தானே தெரியும் அது 60 ரூபா செயின்னு. இங்க பாருடி, உங்க அம்மா உன் மைனிகாரி இதெல்லாம் திமிரா கிண்டலா பேசுவேல்ல, அதே மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. வாயை தட்டி பேத்து எடுத்துருவோம் பாத்துக்க. கிரிஜாக்கா, இப்ப என்ன ஆயிட்டுன்னு இவ்வளவு கோவப்படுதிய? போங்க போங்க, உங்க கவரிங் வளையல தானே இப்ப கல்லை களவாண்டிட்டு போயிட்டா, அத பிடிக்கதானே பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கியே. இங்க பாரு கீதா, இந்த மேனகா கூட சேர்ந்து நீ ரொம்ப திமிரு கூடி போய் பேசிக்கிட்டு இருக்க. 60 ரூபா கவரிங் செயின், கவரிங் வளையல்னு என்ன கிண்டல் பண்ணுவியாடா? நீங்க ஆள் ஆளுக்கு தங்க செயின் வரைக்கும் வச்சிருக்கிய. ஆமா, நாங்க தங்க செயின் தான் போட்டிருக்கோம், அதுக்கு என்ன? நீங்க தங்க செயின்னு ஒரே ஒரு செயின் ஒரே ஒரு டிசைன்ல தான் போட்டிருப்பீங்க. ஆனா என்ன, 60 ரூபா செயின் 600 ரூபாய்க்கு 10 டிசைன்ல வாங்கி வச்சிருக்கோம் டி. என்னது 10 டிசைன்லயா? ஆமாடி, நேத்துக்கே மாப்பிள்ளை வேலைக்கு போயிட்டு இருந்து எனக்கு ரூபா தந்தாரு. நான் 60 ரூபா செயினை 10 டிசைன்ல 600 ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கேனே.
கல்யாண வீடு, காது குத்து வீடு, சிவந்த வீடுன்னு ஒவ்வொரு டிசைன்லயா ஒவ்வொரு வீட்டுக்கு நான் செயின் போட்டு போவோம் டி. உங்களால முடியுமா? தங்க செயினை ஒண்ணு கழுத்துல போட்டுக்கிட்டு என்ன பீத்தி பீத்திக்கிட்டு இருக்கிய? இப்ப தங்கம் விக்கப்பட்ட விலைக்கு தங்க செயினை கழுத்துல போட்டுக்கிட்டு எந்த கள்ளனாவது அத்துட்டு போயிருவானா, இல்லன்னா செயின் எங்கேயாவது அந்த உளுந்துருவான்னு பயத்துல விரட்டி இருப்பியா? ஆனா எனக்கு எந்த பயமும் தேவையில்லை. அப்படியே கல்ல அத்துட்டு போனாலும் எங்கேயாவது செயின் அந்த உளுந்தாலும் 60 ரூபாயோட போயிருமிட்டி. அக்கா, இந்த கிரிஜாக்கா சொல்லுதும் கரெக்ட் தான் பாத்தியலா? ஆமா மேனகா. என்னடி என் பேச்சு கேட்டு ரெண்டு பேரும் கண்ண கண்ண உருட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு நிக்கிய? எங்க இவ்வளவு அவசரமா ஓடுதியேன்னு கேட்டியா? நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி. ஏன்க்கா நான் கேட்டது தப்பா? எதுக்குக்கா இப்படி போட்டு என்ன ஏசுதிய? பின்ன உன் மைனிகாரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனாவல்ல, என்னாச்சு ஏதாச்சுன்னு உனக்கு கொஞ்சமாவது கவலை இருக்காட்டி? அது என் மைனிகாரி அப்படியே மயங்கி விழுந்துட்டு நடிச்சிட்டு கிடக்கா. அந்த நடிப்பை நீங்க எல்லாரும் நம்பிட்டேலாக்கும். வாய மூடிட்டி, வாய திறந்தா பேச்ச பாரு பேச்ச. உன் மைனிகாரிக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குடி. அங்க பாத்தியாட்டி, ஆஸ்பத்திரியில இருந்து உங்க அம்மா மருமகளை கார்ல வீட்டுக்கு கூட்டிட்டு வராவோ. நானும் சின்ன பொண்ணை பார்த்து வாழ்த்து சொல்லலாம்னு தான் போயிட்டு இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் இங்கனே உட்கார்ந்துகிட்டு வரப்பட்ட போகப்பட்ட எல்லாரையும் கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டே கிடங்க. ஆளை பாருங்களா, ஆளை தாடி கேட்ட மூடி. ஏ மேனகா, அந்த கிரிஜாக்கா சொன்ன மாதிரி உங்க அம்மா அப்புறம் உன் மைனிகாரி மரகதக்கா உன் மாமியார் எல்லாரும் கார்ல போறாவோ. ஏன் மைனிகாரி நடிச்சிட்டு கிடக்காவக்கா? அதான் சொன்னோம்ல. கிரிஜாக்காவை என்ன ஏதுன்னு போய் பார்க்க போறாவோ. வா நம்மளும் போய் பாப்போம். நான் மட்டும் எவ்வளவு நடிப்பு நடிச்சாலும் என்ன போட்டு ஏசிக்கிட்டே இருக்காவோ. ஆனா என் மைனிகாரி லேசா மயங்கி விழுந்த மாதிரி நடிச்சாவோ, அப்படியே எல்லாரும் பாராட்டி கார்ல எல்லாம் கூட்டிட்டு வந்துட்டு இருக்காவோ. மேனகா, அங்க பாத்தியா, உன் வீட்டு பக்கத்துல எல்லாரும் இறங்கி நிக்காவோ. போங்க போங்க, என்னன்னு போய் பாப்போம். மேனகா, உங்க அம்மைக்கு முகத்துல ஒரே சிரிப்பாலாம் இருக்கு. ஓஹோ, எங்க அம்மா நிக்காவளா? நான் கூட ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு கார்ல வரும்போது எங்க அம்மாக்கு சோலி முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன். கூறுகட்ட குக்கரு, கூறுகட்ட குக்கரு, உங்க அம்மா உன்னை பத்தி இப்படி சொல்லதெல்லாம் தப்பே இல்லடி. செவ்வாய்க்கிழமை அதுவுமா இப்படி வாசல்ல நின்னுகிட்டு இப்படி எல்லாம் பேசுதியே, நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி. கிரிஜாக்கா, அப்ப நாளைக்கு பேசுனா கரெக்டா? வாய மூடிக்கிட்டி கூறுகட்ட குப்பையலா. இங்க என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது, நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருப்பேலாட்டி. வாய திறந்தா வாய பேத்துருவோம் பாத்துக்க. பரிமளக்கா நல்ல பிள்ளைய பெத்து போட்டிருக்கா. மருமகள, நீ இங்கே நின்னுக்க, நான் போய் ஆரத்தி எடுத்துட்டு வரேன். என்னது ஆரத்தியா? பரிமளா பாட்டி நீங்க இருங்க, நான் போய் ஆரத்தி தட்டு எடுத்துட்டு வரேன். சரி மரகதம். ஏ பரிமளா பாட்டி இந்தாங்க. எம்மாடி மரகதம், நீயே என் மருமகளுக்கு ஆரத்தி எடுத்துருமா. சரிங்க பாட்டி. தாயும் பிள்ளையும் ஆரோக்கியமா இருக்கணும். பாத்தியாக்கா, நம்ம மரகதக்காவுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்ல, என்னையும் எங்க அம்மாவும் நல்லா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு எப்படி ஆரத்தி எடுக்காவோன்னு பாத்தியாலா? ஏ கூறு கிட்டவள, அப்படின்னா உனக்கும் உங்க அம்மா இன்னைக்கு வீட்டுல ஆரத்தி எடுத்திருக்கணும். சின்ன பொண்ணுக்கு எதுக்கு ஆரத்தி எடுக்காவோ? ஆமா பாத்தியாலாக்கா. வா மருமகள வீட்டுக்குள்ள போவோம்.
ஆ சரிங்க தே.
என்ன மேனகா முழிச்சுக்கிட்டு நிக்க? அத்தையாக போறிய? பொண்ணு தாய் பாட்டி என்ன சொல்லுதிய? உனக்கு தெரியாதோ? உன் மைனிகாரி, அதான் நம்ம chinna ponnu மாசமா இருக்கா. ஓஹோ அப்படியா, சரி சரி. மைனிகாரி மேல மனசுக்குள்ள வஞ்சகத்தை வச்சுக்கிட்டு ஓஹோ அப்படியா சிரிச்சுக்கிட்டு நிக்க. பரிமளாக்கா கிட்ட இவ காலடி மண்ணை எடுத்து சுத்தி போட சொல்லணும். மேனகா, உனக்கு இதுதான் சரியான நேரம். என்னக்கா சொல்லுதிய? ஆமா, உனக்கு தான் மருமகனோ மருமகளோ வர போறாவல்ல. ஆமா, இத சாக்கா வச்சு வீட்டுக்குள்ள போயிரு. என்னக்கா சொல்லுதிய? ஆமா, உன் மைனிகாரியும் உங்க அம்மையும் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பாவோ. இத ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிரு. அக்கா, வீட்டு வாசல்ல காலடி எடுத்து வச்சா எங்க அம்மா காலை வெட்டிருவீன்லக்கா சொல்லியிருக்காவோ. இங்க பாரு மேனகா, அதெல்லாம் அப்போ. இப்ப உங்க வீட்டு நிலைமையே மாறி போயிட்டுல. உங்க வீட்டுக்குள்ள குவா குவா சத்தம் கேட்க போகுது. இந்த சந்தோஷமான நேரத்துல இத சாக்கா வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிரு. அப்படியாக்கா சொல்லுதியே? ஆமா ஆமா, இந்த அக்காவோட ஐடியா எப்பவுமே உனக்கு நல்லதா தான் இருக்கும். இங்க பாரு, நான் உனக்கு ஐடியா சொல்லி கொடுத்திருக்கேன். நீ மட்டும் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டேன்னு வச்சுக்க. கண்டிப்பாக்கா, நான் சாப்பிடுற சாப்பாட்டுல பாதி உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். வெற்றி நிச்சயம் மேனு செல்லம். வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வை. சரிக்கா, என்றும் உங்கள் ஆசீர்வாதத்துடன்.